ஐயா ஏன் ஓட்டு இல்லை ஐயா ஏன் ஓட்டு இல்லை அப்புடின்னு இங்கே நாங்கள் அவங்க வீட்டேகா நம்மனு போயிட்டீங்க நீ என்ன ஓட்டக்கான போயா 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 அப்படிதான் எனக்கு பதட்டமே இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரில் எத்தனை பேருக்கும் ஓட்டிருக்குன்னே எனக்கு தெரியல ஆமாம் நாம் பாட்டுக்கு ஓட்டுட்டு அவன் பிப்ரவரி ஏர் அதாவது நீங்கள் பேசும்போது ஆறு மாதம் ஆறு மாதம்ன்றா என் தம்பி கார்த்திகை டேய் நவம்பர் நாளில் ஆரம்பித்து பிப்ரவரி ஏறில் வெளியீடு இதில் இங்கே ஆறு மாதம் வருதே நவம்பர் முடிஞ்சிருச்சே இப்போ டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி ஆள் வெளியில் மூணு தான் ஏழு அவர் முழு இந்த வாக்காளர் இதை ஒரு ஒருவேளை அதில் இல்லைன்னா கதை முடிஞ்சது ஐயா என் இல்லை ஐயா என் இல்லை அப்படின்னு இங்கே நாங்கள் ஆக வேணும் வீட்டே கணம்னு போயிட்டு ஓட்ட போயா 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 அவ்வளோதான் அவ்வளோதான் சொன்னான் எப்படி என் மக்கள் எப்போ போராட வருவான்னு தெரியுதா ஓட்டுக்கு அந்த தெருவில் ஐநூறுரூவா கொடுத்துட்டு எங்கள் தெருவில் வெறும் இரநூறுவா தான் கொந்தளிச்சிருவான்

நம்ம மாதிரி தான் நம்ம அண்ணன் தம்பி பூச்சி மந்தலி உக்காந்த கொசுமந்து அவரை அங்கே அங்கன்வாடியில் நம்ம அக்கா தங்கச்சில்ல அது சத்துணவா ஆயா அவங்களான்னு இந்த பூச்ச லெவல் எப்போ தெரியாது அவங்களுக்கு பி எல் அவங்க தான் அவர் அம்மா எல்லாம் என்னமா நீங்கள் உட்காந்துருக்கீங்க என் கணவர் தான் போயிட்டாரு அது பார்த்துக்கன்னு தூ உட்காந்துருக்கேன் இதில் நம்ம ஐயா எதிர்க்கிறது இதை சங் பரிவார் கும்பலை தஃபா சி தஃபா ஜா இந்த பிஜேபி சனாதன கும்பலை எதிர்க்கிறோம் எப்படி எதிர்க்கிறது இந்த எஸ்ஐஆரை சிறப்பு சீர்திருத்தத்தை எதிர்க்கிறோம் தமிழ்நாடு அரசு சொல்லுது ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க அனைத்து கட்சியை கூட்டுறாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஒரு ஐயா அப்படி இருக்காரு அவசர உதவி ஆலோசனை வர இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீலா ஏற்கனவே உங்க நாடகத்தை நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்குறோம் நீங்க கச்சத்தீவை கொடுக்கும் போது இப்படி இருந்துட்டு கொடுத்தக்க மீட்க போறாரு மீட்க போறாரு நீட்டை கொண்டு வரும்போது வாழ்த்துக்கடி எழுதிட்டு நீட்டை ஆ அதை நீக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும் எல்லாமே இப்படி ஒரு பல்டி அப்புறம் அப்படி ஒரு பல்டி இதுல எந்த பல்டி புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம் வேற பேர்ல ஏற்கிறது ஏற்றுக்கு இவங்க எப்படி பேர் மாற்றுவாங்க தெரியும்ல எல்லாமே பேரும் தமிழ் பேர் அறிஞர்கள்னால இலவசம் நீங்க விலை விலையில்லா ல மணினி விலையில்லா மிதிவண்டி விலையில்லா மாவர கிரேந்திரம் அப்படி போயிடுவாங்க சிறுநீரக அப்படி சொல்ல சிறுநீரக முறைகேடு புரிதா முறைகேடு குடியார்கள் மது பெரியர்கள்